ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சருடைய விரிவான காப்பீடு திட்டத்தை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, பலர் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் ஆன பிறகு தான் இந்த கார்டை பற்றின தகவலே தெரியுது. அதுக்கப்புறமா தான் போகிறாங்க, எமர்ஜென்சியாக போயிட்டு இந்த காப்பீடு அட்டைக்கு விண்ணப்பிக்கிறாங்க. இந்த காப்பீடு அட்டையை விண்ணப்பித்து நம்ம எப்படி வாங்குறதுக்கு, இதோட பயன்கள் என்னென்னு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சருடைய காப்பீடு திட்டம், இதை பேர் வந்து முதலமைச்சர் காப்பீடு திட்டம்னு சிலர் சொல்லுவாங்க, கலைஞர் காப்பீடு திட்டம்னு சொல்லுவாங்க. இப்படி பல திட்டத்து பேரில் இந்த பேரை சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இந்த தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தோட பேர் வந்து முதலமைச்சர் காப்பீடு திட்டம் தாங்க இந்த திட்டத்தோடைய பேர். இந்த திட்டத்தின் கீழே நீங்கள் 5 லட்ச ரூபா வரைக்கும் மருத்துவ காப்பீடு நீங்கள் பயன்பெறலாங்க. இதுக்கு நீங்கள் 1,20,000 ரூபா மட்டும் ஆண்டு வருமானமாக இருந்தால் போதும். இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்து இந்த காப்பீடு அட்டையை நீங்கள் வாங்கலாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மாவட்ட நிர்வாகம், அதாவது கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு முதலமைச்சர் காப்பீடு திட்டத்துக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் நான் உங்களுக்கு கீழே லிங்க்கில் மென்ஷன் பண்ணுறேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் விஓ கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு 1,20,000 ரூபாய்க்குள்ளே இருக்கணும் உங்கள் ஆண்டு வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வருமானத்துக்கு உண்டான சான்றிதழ் அவங்க தருவாங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இந்த வருமான சான்றிதழ் சர்டிஃபிகேட், இது மூணுத்தையும் கொடுத்து நீங்கள் பதிவு செஞ்சு நீங்கள் இந்த காப்பீடு அட்டையை வாங்கிக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னே வந்து ஒன்லி கலெக்டர் ஆஃபீஸில் போய் மட்டும்தான் இதை அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ ஆன்லைன்லேயும் கொண்டு வந்திருக்காங்க. நான் கீழே மென்ஷன் பண்ணுற இந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுடைய வருமான சான்றிதழ், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு கொடுத்து இதில் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்து இந்த கார்டை வாங்குனீங்க அப்படின்னா 5 லட்ச ரூபா வரைக்கும் மருத்துவ காப்பீடுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இந்த திட்டத்தில் சேர்கிறதுக்கு வந்து அந்த குடும்ப அட்டையில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த திட்டத்தில் பயன்பெறலாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் உடனடியாக போய் சேர்ந்து இந்த மருத்துவ காப்பீடு அட்டையை உடனே வாங்கிக்கங்க. இதை வாங்குறது எப்படின்னு உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். நாங்கள் இன்னும் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். Thank you.